அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நல்குரவு என்ற அதிகாரத்திலிருந்து 1043வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த வறுமையை பற்றி ரெண்டு குறள்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப கொடுமையானது, அது இப்போ மட்டுமல்ல தொடர்ந்து வரும்னாரு. இந்த குறள் என்ன சொல்றாரு, நம்ம குடும்பத்தினுடைய பெருமையே அழிச்சிடுன்றார். ஒரு பழமையான குடும்பம், ரொம்ப பெருமை மிக்க நீண்ட காலமாக புகழ்பெற்று வந்த ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பம் வறுமையில வந்தா அதனுடைய புகழும் பெருமையும் சிதைந்து போய்விடும்ன்றார், அழிஞ்சு போயிடும்ன்றார் வள்ளுவர். தொல் வரவும், தொல்னா பழமை, வரவுன்னா பெருமை. பழமையான நம்முடைய குடும்பத்தினுடைய பெருமையெல்லாம் சொல்லுவாங்க ஊர்ல, அடே அப்போ அவங்கெல்லாம் அந்த காலத்துல எவ்வளவு பெரிய ஆட்கள் தெரியுமா, அப்படியே ஏராளமான சொத்துப்பா, ஏராளமான வருமானம்பா, எல்லாருக்கும் உதவி செய்வாங்கப்பா என்றெல்லாம் சொல்ல கேட்டிருப்போம். நாம கிராமத்துகளில் அந்த மாதிரி உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை பத்தி பெருமையா சொல்றதை கேட்கப்போம். ஆனா வறுமை என்று வந்து விட்டால் பழம் பெருமைமிக்க குடும்பத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் கூட தொல்வரவும், பழமையான குடும்பத்தினுடைய பெருமையையும் குடும்பத்தின் பழம் பெருமையையும், தோலும் உடல் தோற்றம். வறுமையா இருந்தா நாம நல்லா சாப்பிட முடியாது, நல்லா உடை உடுத்த முடியாது. அப்ப ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான்? தோற்றத்தினுடைய அழகு பூரா உடம்பு பூரா பூரா சுருங்கி, தோல் எல்லாம் சுருங்கி, தோல்னா அந்த இடத்துல தோற்றம்ன்ற பொருள். அப்போ அவனுடைய தோற்றம் என்ன ஆகும்? அழகு சீர்குலைந்து விடும். நல்ல கம்பீரமாக இருக்கக்கூடிய தோற்றம் விட அசிங்கமா ஆயிடும். எப்போ? வறுமையினாலே. ஏன்னா நமக்கு மாத்துக்கிறது துணி இல்லை, அப்ப எப்படி குளிக்க முடியும்? நல்ல உணவு இல்லை, எப்படி உடல் ஆரோக்கியமா இருக்கும்? எப்படி தோற்ற பொலிவு அழகாக எப்படி இருக்க முடியும்? வறுமையில முகம் உடலெல்லாம் வாடி போய் கிடக்கும். அதனால குடும்பத்தின் பழம் பெருமையும் தோற்ற பொலிவும் தோற்றத்தினுடைய அழகும் தொல்வரவும் தோலும் கெடுக்கும், அழிச்சிரும். எது எதுங்க கெடுக்கும்? தொகையாக நல்குரவு என்னும் நசை. நல்குரவு, நல்குரவு என்றால் வறுமை. வறுமை என்கிற இறுக்கம், அது தொடர்ந்து தொகையாக தொடர்ந்து நமக்கு தரக்கூடிய அந்த இறுக்கத்தினால் குடும்பத்தின் பழம்பெருமையும் போக்கடும். நம்முடைய தோற்ற பொலிவு, அதாவது நம்முடைய பார்க்கறதுக்கு நம்ம நல்லா இருக்க கவர்ச்சியா இருக்கிறோம் இல்லையா, அந்த உடல் தோற்றமும் கெட்டு போயிடும். குடும்பத்தின் பெருமையும் அழியும், உடல் தோற்றமும் தோற்றத்தினுடைய சிறப்பும் அழிஞ்சு போயிடும். எப்போ? வறுமையினுடைய இறுக்கத்தினால். தொல்வரவும் தோலும் கெடும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.